மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய சுவாமி ஐயா சகஜானந்தா அவர்களின் பிறந்த நாளில் நான் பங்கேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். அதற்கு ஒரு காரணம் உண்டு. சுவாமி சகஜானந்தா அவர்களை சிதம்பரத்திற்கு அனுப்பி வைத்தவர் அவருடைய குருநாதர் வியாசர்பாடியிலே இருக்கிற இருந்த கரபத்ர சுவாமிகள் அவர்கள், கரபாத்திர சுவாமிகள். அவர் உருவாக்கிய மடம் வியாசர்பாடியில் இன்றைக்கும் இருக்கிறது, சாமியார் மடம். அந்த மடத்தின் அருகிலே இருந்து நான் வந்திருக்கிறேன். சுவாமி அவர்களை சிதம்பரத்திற்கு அனுப்பிய கரபத்ரா என்னையும் சிதம்பரத்திற்கு அனுப்பியிருக்கிறார். முதல் முறையாக ஒரு ஆன்மீகவாதியின் பிறந்த நாள் நிகழ்ச்சியில் நான் பங்கேற்கிறேன். நான் ஒரு இப்போது ஐம்பது வயது நிறைவு செய்கிறேன். ஆனால் நான் படிக்கிற காலத்திலிருந்து பதினேழு வயது முதல் தந்தை பெரியாருடைய பெரியார் திடலில், அம்பேத்கர் திடலில், மார்க்சிய திடலில் படித்து வளர்ந்தவன். முதல் முறையாக ஒரு ஒரு ஆன்மீகவாதியின் நிகழ்ச்சியிலே நான் பங்கேற்கிறேன். இந்த இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்பது குறித்து ஒரு பதிவு செய்திருந்தேன் முகநூலில். என்னுடைய நண்பர்கள் உடனடியாக யாரும் பதில் போடவில்லை. தொலைபேசியில வந்தார்கள், ஏய் என்னப்பா சுவாமி சகஜானந்தா என்னாச்சு? அவர்கள் என்ன நினைக்கிறார் என்றால், பெரிய நாமம் இருக்கிறது, மண்டை பெரிதாக இருக்கிறது, வெள்ளையாக இருக்கிறார், ஏதோ ஒரு பார்ப்பன கும்பலிடம் குமார் போய் அடைக்கலமாகி விட்டான். ஏனென்றால் இது அப்படிப்பட்ட காலகட்டம். நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. ஐந்து பத்து பேரை சேர்த்துக் கொள்ளலாம், ஒரு லெட்டர் பேடை அடித்துக் கொள்ளலாம், ஒரு விசிட்டிங் கார்டை போட்டுக் கொள்ளலாம், முறை முறைவென சட்டையும் பேட்டையும் போட்டுக் கொள்ளலாம், ஒரு ஐந்து லட்சம் ரூபாயை காரை வாங்கி கொண்டால் வியாபாரம் பேசக்கூடிய காலம். அரசியல்வாதிகளிடம் வியாபாரம் பேச பேசக்கூடிய காலம். அந்த வியாபாரத்துக்கு இப்ப வாய்ப்பு இருக்கு, போலாம். அஞ்சு லட்சம் தருவாங்க. ஒரு லெட்டர் பேடுக்கு அஞ்சு லட்சம். எம்பி எலெக்ஷன்ல நீங்களே நிக்கிறீங்களா? நிக்கிறேன். ஒடுக்கப்பட்ட மக்களை விலைக்கு வாங்கக்கூடிய காலகட்டம் இது. அதே நேரத்தில் நான் ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன். எனக்கு பின்னால் நிறைவுரையாற்ற அண்ணன் இருக்கிறார். ஒவ்வொரு முறையும் ஒடுக்கப்பட்ட மக்களிலிருந்து, அறிவு சமூகத்திலிருந்து எந்த தலைவர்களை நாம் மீட்டெடுக்கிறோமோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கு முன்ன, எண்பதுகளுக்கு முன்னால் வரை அம்பேத்கருக்கு மிகப்பெரிய மரியாதை தமிழ்நாட்டில் இல்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும்தான் இருந்தது. ஆனால் நூற்றாண்டு விழாவை அறிவித்த பின்னர் தான் அம்பேத்கருக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதையும் மாண்பும் அவருடைய பெயரை பல்கலைக்கழகங்களுக்கும் சாலைகளுக்கும் பேருந்துகளுக்கும் சூட்டினார்கள். அவரை மீட்டெடுக்கிற போது ஆர் எஸ் எஸ் காரன் சொன்னான், பிராமணர்கள் சொன்னார்கள், அம்பேத்கர் ஏற்கனவே பிராமின், அவரு அவர் எங்க ஆளு?
அவருக்கு காவி சட்டை போட்டு பார்த்தான், நெத்தியில பட்டை போட்டு பார்த்தான். தந்தை பெரியாரை மீட்டெடுக்கிற போது தந்தை பெரியார் சாகவே மாற்றாரு. எப்பொழுது எடுத்தாலும் அவர் பகுத்தறிவை பேசுகிறார். அவர் பகுத்தறிவை பேசினால் இங்கு நம்முடைய பாச்சா பலிக்கவில்லை. ஆர் எஸ் எஸ் காரணம் பார்ப்பனர்களும் சொன்னார்கள். பெரியாரு அவர் சாமி கும்பிடுவாருங்க, வீட்டுல புள்ளையார் சிலை வச்சிருந்தாரு. டெய்லி சாமி கும்பிட்டு தான் வருவாரு, கிழக்கு பார்த்து தான் வருவாரு. அப்பவும் கதை ஆகல. அவருக்கு காவி சாயம் போட்டான். திருவள்ளுவர், உலக பொதுமறை எழுதிய திருவள்ளுவர், தொடர்ந்து அவருடைய குரல் உலகம் முழுவதும் பரவிக்கொண்டே இருக்கிறது. ஒரு ஒரு பாஷாணம் என்பதற்கு, பாஷாணத்திற்கும் தங்கத்திற்கும் எக்ஸ்பைரி டேட் கிடையாது. பாஷாணம் பாஷாணம் தான். உலகம் தோன்றிய நாள் முதல் தொடர்ந்து பாஷாணம் இருந்து கொண்டே இருக்கும், தங்கமும் இருந்து கொண்டே இருக்கும். தங்கத்தை அழிக்கவே முடியாது. காற்றை போல நீரை போல இருந்து கொண்டே இருக்கும். அதை போல தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், திருவள்ளுவர், புத்தர் போன்றவர்களுக்கு ஒரு மகத்தான சக்தி இருக்கிறது. அவற்றையெல்லாம் களவாடி நாங்களும் எங்களுடைய காவி சாயத்தை அது மேல பூசுவோம்னு எல்லோர் மேலும் காவி சாயம் பூசி இன்னைக்கு கடைசியா திருவள்ளுவரை கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க. அடுத்து காந்திக்கு தான் காவி சாயம் போட போறாங்க, அவர் சாமியாரா இருந்தான்னு சொல்ல போறாங்க. அதை போன்ற ஒரு ஆபத்து சுவாமி சகஜானந்தாவுக்கு இருக்கிறது. நாம் சகஜானந்தாவை தொடாத வரை அவனும் தொட மாட்டான், வியாபாரம் பண்ண மாட்டான். ஆனால் தொட்டு விட்டோம், அவரை மீட்டெடுக்கிற போது பத்திரமாக மீட்டெடுக்க வேண்டிய வேலை இருக்கு. சகஜானந்தா சாமியாரா இருக்கட்டும், நான் சாமி கும்பிட்றேனா இல்ல, அப்ப எனக்கு அவருக்கு சண்டை போட்டுவான். சண்டை நாங்க முட்ட முடியாது. ஒரு புள்ளியில் நாங்கள் ஒருங்கிணைகிறோம். பௌத்தர் சொன்ன கற்பி என்கிற, அம்பேத்கர் சொன்ன கற்பி என்கிற ஒரு புள்ளியில் நாங்கள் ஒருங்கிணைகிறோம். ஆன்மீகத்தில் இருந்தாலும் கூட காவி அணியாமல் கதர் அணிந்தவர் சகஜானந்தா அவர்கள். ஆன்மீகத்தில் இருந்தால் இருந்தாலும் காஞ்சி மடத்திற்கு செல்லாமல் தனியாக ஒரு மடம் தோற்றுவித்தவர் சகஜானந்தா அவர்கள். ஆன்மீகத்தில் இருந்தாலும் ஆன்மீக போதனைகளை புறந்தள்ளிவிட்டு ஆங்கிலேயன் கொடுத்த இன்னைக்கு வேலை வாய்ப்புக்குரிய கல்வி பாடசாலைகளை, கல்லூரி நிறுவனங்களை தொடங்கியவர் சகஜானந்தா அவர்கள். அவர் ஆன்மீகத்திலே இருந்தாலும் கூட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, பறையர் சமூகத்திற்காக தனியாக இயக்கம் கண்டவர் சகஜானந்தா அவர்கள். நாம் எங்கு வேண்டாமானாலும் இருந்து கொள்ளலாம், நம்முடைய ஒரே புள்ளி ஒடுக்கப்பட்ட மக்களை மீட்டெடுப்பதுதான் என்று சகஜானந்தா அவர்கள் அந்த அவருடைய வழியில் நாமும் அவர் என்ன செய்தாரோ அந்த காரியங்களை செய்வதன் மூலம் நாம் சகஜானந்தா அவருடைய வழியிலே தொடர்ந்து பயணிப்போம். கல்வி ஒன்றுதான் இந்த சமூகத்தின் விடுதலைக்கு வழியாக இருக்கிறது.
அந்த கல்வியை தந்த கனவான் நம்முடைய சகஜானந்தா அவர்களின் பிறந்த நாளை பெருமையோடு நாம் கொண்டாடுவோம், தொடர்ந்து கொண்டாடுவோம். மீண்டும் எச்சரிக்கிறேன், தொடர்ந்து கொண்டாடுகிற போது ஆர் எஸ் எஸ் காரர்களும் ஒடுக்கப்பட்ட மக்களின் எதிரிகளும் சகஜானந்தா எங்காலும் சொல்லுவான், அவங்க முப்பாட்டன் ஐயருன்னு சொல்லுவான், அவங்க அப்பா ஐயருன்னு சொல்லுவான். ஜாக்கிரதையா இருக்கணும், பூணூல் போட்டு விடுவான், ஜாக்கிரதையா இருக்கணும். பத்திரமாக மீட்டெடுத்து நம் சமூகத்திற்கான ஆயுதங்களை தயார் செய்ய வேண்டும். இதை மீட்டு மீட்டெடுக்கிற காலம். நம்முடைய ரெட்டமலை சீனிவாசன் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னையில கிடையாது, தெரியாது, மீட்டெடுத்தோம். அயோத்திதாச பண்டிதரை மீட்டெடுத்தோம். இப்போது சகஜானந்தாவை மீட்டெடுக்கிறோம். அப்பாதுரையார் மீட்டெடுப்போம், எம் சி ராஜாவை மீட்டெடுக்கிறோம், ஒவ்வொருவரையும் மீட்டெடுக்கிறோம் மீட்டெடுக்கிறோம். அந்த வகையில் சகஜானந்தாவை மீட்டெடுக்கிற பொறுப்பு இந்த அறிவு சமூகம் முன்னெடுத்திருக்கிறது. நம் தமிழ் சமூகத்திற்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் கடமையாக இருக்கிறது. இறுதியாக ஒன்றை சொல்லுகிறேன். நம்முடைய அறிவு சமூகம் எடுத்த கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதுவரை கைது செய்யப்படாமல் இருந்த குற்றவாளி ஆர்ப்பாட்டம் நடந்தவுடன் மறுநாள் கைது செய்யப்படுகிறார். அறிவு சமூகத்திற்கு ஒரு வல்லமை இருக்கிறது. அந்த வல்லமை வெல்லும். சுவாமி சகஜானந்தாவின் புகழ் ஓங்கும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.